வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான சின்ன தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் பணிக்கான இன்டர்வியூ அப்படின்றது நேற்றைய தினமும் என்றது இன்றைய தினமும் 2 நாள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்கல்ல, சென்னை உயர்நீதிமன்ற சேவையில் ஓட்டுநர் பணிக்கான 19/12 மற்றும் 20/12 வியாழன் வெள்ளி நடைபெறவிருக்கும் வாய்மொழி தேர்வுக்கான அழைப்பு கடிதம். இதுதான் வந்து அந்த அழைப்பு கடிதம். நீங்கள் எல்லாருமே அட்டன் பண்ணியிருந்திருப்பீங்க. பட் எப்படி இருக்குது அப்படின்னா, நேர்முக தேர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்குது, அதாவது வாய்மொழி தேர்வு அப்படின்றது தான், இன்டர்வியூ தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் டஃப்பான கேள்விகள் அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. பட் என்ன காரணம் இப்படி கேட்குறதுக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, 1:3 அப்படின்ற ரேஷியோவில் வந்து கூப்பிட்ருக்காங்க. 1:3 இந்த ரேஷியோவில் கூப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு வேக்கண்ட்டுக்கு 3 பேர் வந்து அட்டன் பண்ணுறீங்க. ஸோ அந்த 3 பேரில் யார் வந்து நல்லா ஆன்சர் பண்ணுறீங்க, யாருக்கு நாலேஜ் இருக்குது, ஓட்டுநர் கல்வி சம்மந்தமான நாலேஜ், டிரைவிங் சம்மந்தமான நாலேஜ். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வண்டி ஓட்ட தெரியும்னா அதில் என்ன எவ்வளோ மைலேஜ் தருது, என்ன மாதிரி அந்த அதாவது தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்களோ அதிலேருந்து கேள்விகள் அப்படின்ற மாதிரி ரொம்ப டஃப்பான இன்டர்வியூ அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் அது அப்படி தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, 3 பேர் வர போகிறீங்க, அதில் ஒருத்தரை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுதான் முழுக்க முழுக்க ரீசன் என்னென்னா அந்த ஒரு காரணம் தான். அதே போல் நிறைய பேர் வந்து பயப்படலாம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களோட மார்க்கு எக்ஸாம்லேயும் சரி, நீங்கள் எக்ஸாமில் எடுத்த மார்க்கு ப்ளஸ் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் எடுத்த மார்க்கு ப்ளஸ் வந்து இன்டர்வியூவில் எடுத்த மார்க்கு, இது மூணையுமே டோட்டல் பண்ணி தான் அவங்க ஆட் பண்ணி ஃபைனல் ரிசல்ட் அப்படின்றது கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்டர்வியூவில் நல்லா பண்ண முடியல, நல்லா ஆன்சர் சொல்ல முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எக்ஸாம்லேயும் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதே போல் எக்ஸாம்லேயும் ப்ராக்டிக்கல்லையும் நல்லா பண்ணலை அப்படின்ற நபர்களாக இருந்தாலும் சரி, இன்டர்வியூவில் போய் நல்லா பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மொத்தத்தில் ஒருத்தர் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. மேபி வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 13 காலி பணியிடங்கள் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ அதிலிருந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் வேணால் அதிகமான நபர்களை எடுக்கலாம். ஸோ இப்போவே இருந்து இப்போ இந்த 39 பேர் 38 பேர் போயிருப்பீங்க. ஸோ இதில் இருக்கிற நபர்கள்லேருந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ஒரு 20 25 வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த 39 பேர்லேருந்து தான் 25 பேரை எடுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த தேர்வுகளுக்கான ரிசல்ட் அப்படின்றது ஒன்று ஒன்றா தான் விடுவாங்க. ஸோ இதற்கான வேலைகள் அனைத்தும் முடிஞ்சது. இதுக்கு மேலே இதில் வந்து ஃபைனல் ரிசல்ட் விடுறது மட்டும்தான் பெண்டிங்கு. ஸோ இதுக்கப்புறம் அடுத்த வேலைகள் அப்படின்றது, அடுத்த ரிசல்ட் அப்படின்றது கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம எழுதின எக்ஸாமினர் ரீடர் பெய்லீஃப்காக இருந்தாலும் சரி, ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேனுக்காக இருந்தாலும் சரி, இதுக்கு அடுத்த கட்டமாக தேர்வுக்கான முடிவுகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.